siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். விஜயா கிட்ட ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டதால இங்கே விஜயா வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நல்லா படிச்சிருக்க நீங்களே இப்படி ஏமாந்து போனால் எப்படி? அது மட்டும் இல்லை, நீங்கள் கொடுத்த நகையால் விஜயா ஆண்டி அவமானப்பட்டிருக்காங்க. அங்கே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த நகை நகைக்கு பணம் வரும். ஆனால் நீங்கள் வெறும் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நகையை வாங்கிட்டு வந்து இப்படி ஏமாந்து போனது மட்டும் இல்லாமல் அந்த நகையை உங்ககிட்ட யார் கொடுத்தான்னு கூட ஏன் ரோகிணி சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேள்வி கேட்க, நான் சிட்டியை பற்றி சொன்னால் சிட்டி கோவத்தில் என்ன ஏதாவது உண்மையை சொல்லி மாட்டி விட்டுட்டா அப்புறம் நான் பதில் பேச முடியாமல் நிற்கணும். விஜயாத்தை ஏற்கனவே என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்க என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களே அப்படின்னு எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் விஜயா ரொம்ப கோவமாக, அதெல்லாம் நீ பார்த்துப்ப, நீ ஏமாந்து போன ஒரு லட்ச ரூபா பணத்தை எனக்கு நீ திருப்பி தரணும். ஏன்னா அந்த பணத்து அந்த பணத்தை கொடுத்து நகையை வாங்கிட்டு வந்து அந்த நகை மூலமாக நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன். அதுக்கெல்லாம் நீ சரியான பதில் கொடுக்கணும்னா எனக்கு நீ ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போக, இதை கேட்ட ஸ்ருதியும் ரவி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரவி இது, ஏமாந்து நிற்கிறது ரோகிணி, பணம் ரோகிணியோட பணம் தானே, ஆனால் உங்கள் அம்மா என்னவோ இதுதான் ஒரு காரணமாக கிடச்சிதுன்னு ஒரு லட்ச ரூபா பணத்தை ரோகிணி கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறாங்களே, இது தப்பு இல்லையா? உங்கள் அம்மா செய்கிறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்ல, அம்மா ஏதோ கோவத்தில் அப்படி பேசிட்டு போகிறாங்க, அதுக்காக ரோகிணி அண்ணி ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தே ஆகணுமா? ரோகிணி அண்ணியே ஏமாந்து போய் நிற்கிறாங்க, அவங்கள யார் தான் அப்படி ஏமாத்துனாங்கன்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு ரவி. உடனே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவங்க என்ன பிரச்சனை நடந்தது, யார்கிட்ட இந்த நகையை வாங்கினோன்னு கூட யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்கல்ல மீனா, அதான் சந்தேகமாக இருக்குது. ஆனால் இவங்க யார்கிட்ட நகையை வாங்கினாங்களோ அது யாருன்னு மட்டும் தெரிஞ்சால் இந்த ரோகிணி எப்படிப்பட்டவங்கன்றதும் நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஆனால் அதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு தானே இந்த பார்லர் அம்மா உண்மையை மறைக்கிறாங்க. எப்படியோ என் அம்மா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அவமானப்பட்டு நின்றுருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு பெரிய உண்மையை பார்லர் அம்மா மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது மீனான்னு பேசிகிட்டு இருக்கும்போதே முருகன் முத்துவுக்கு ஃபோன் பண்ண உடனே முத்துக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகணும், கல்யாணத்தை பற்றி விசாரிக்கணும்னு முருகன் வேற சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீனா வெளியில் வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்துவும் கிளம்பி போகிறாரு. மீனா நினைக்கிறாங்க, இங்கே சீதாவுக்கும் அருணுக்கும் வேற கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க, வீட்டில் இவ்வளோ நேரம் பிரச்சனைன்னு இங்கேயே இருந்துட்டோம், சீக்கிரமாக அங்கே கிளம்பி போகணும், சீதாவும் வந்திருப்பா, யாருக்கும் தெரியாமல் கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், இதெல்லாம் வீட்டில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், அப்புறம் என் வீட்டுக்காரர் முத்து என்னை சும்மா விட மாட்டார் அப்படின்னு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீதாவும் அருணும் சொன்ன அதே இடத்துக்கு மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே இருந்தவங்க முன்னாடி இங்கே கையெழுத்து போட்டு நல்லபடியாக சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இங்கே சீதா அழுதுகிட்டே மீனா கிட்டே நன்றி சொல்கிறாங்க. உடனே இங்கே அருணும் மீனா அழுகிறத பார்த்துட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் தங்கச்சியை நான் ரொம்ப விரும்பினேன், அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. இனி சீதாவோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். சரியான ஒரு நேரமாக பார்த்து என் அம்மா கிட்டேயும் உங்கள் வீட்லேயும் பேசி நம்ம கல்யாண விஷயத்தை பற்றி சொல்லிடலாம் சீதா அப்படின்னு சொல்லும்போது இனி எந்த பிரச்சனையும் வராது, சீதாவை நான் நல்லா பார்த்துப்பேன்னு ரொம்ப நம்பிக்கையாக சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, சீதா நீ இனி பொறுப்பாக நடந்துக்கணும். ஒரு சரியான நேரமாக பார்த்து அம்மா கிட்ட நானே சொல்கிறேன், அது வரைக்கும் கல்யாணமான விஷயத்த நீ யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு பேசிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு மீனா வெளியில் வரும்போது முத்துவும் முருகனும் அங்கே வந்து நிற்க மீனா பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. உடனே முத்துவும், மீனா நீயா இங்கே என்ன வேலை செஞ்சிட்ருக்க, இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்க, நான் தான் சொன்னேனுங்க அங்கே ஒரு கல்யாண இடத்துக்கு போகணும், அவங்களுக்கு மாலை பூவெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு அதான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ இங்கே கல்யாணம் நடந்ததா, நீ அவங்களுக்கு தான் ஏதோ மாலையெல்லாம் கொண்டு போகணும்னு நேற்று சொல்லிட்டு இருந்தியான்னு கேட்க அப்படின்னு இங்கே கேட்கும்போது மீனா ரொம்ப பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு, மீனா ஏதாவது உண்மையை மறைக்கிறியா? ஏன்னா நீ என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்கிற, கேட்குற கேள்விக்கு சரியாக பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிற, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. சீதா அங்கேருந்து கிளம்பிட்டாளான்னு தெரியல. இங்கே அருண் கூட சீதா இருக்கிறதையும் உங்களுக்கு கல்யாணமான விஷயமும் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். இன்னைக்குன்னு பார்த்து என் வீட்டுக்காரர் இந்த முருகன் கல்யாண விஷயத்தை பற்றி இங்கே பேச வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிற மீனா என்னென்னவோ சொல்லி சமாளிச்சுட்டு, சரிங்க நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு பூ கொடுக்குற வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், அங்கே மாலை கொடுத்துட்டு போக தான் வந்தேன், என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு முத்து கேட்குற கேள்விக்கு சரியாக பதில் பேசாமல் சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே முத்து நினைக்கிறாரு, மீனா ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கா, என்னவோ சீதாவுக்கு எனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரிலாம் பேசிட்டு போறா, கண்டிப்பாக மீனா அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டா, மீனா என் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டாளே அப்படின்ற நம்பிக்கையில் அங்கே கல்யாணம் நடந்த விஷயம் கூட தெரியாத முத்து அங்கே முருகன் நம் முருகனுக்கு என்னென்ன விசாரிக்கணுமோ எல்லாத்தையும் கல்யாணத்துக்காக விசாரிக்கிறதுக்காக போயிடுறாரு. மீனா வெளியில் வந்ததுக்கப்புறமா கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. என் வீட்டுக்காரரை ஏமாத்திட்டு அவர் சொன்ன பேச்சை கேட்காம சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ஆனால் இப்போ முத்து வந்து இப்படி நிற்பாரு கேள்வி கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லையே. எத்தனை நாள் தான் இந்த கல்யாண விஷயத்தை நான் மறைக்க போகிறேனோ, உண்மை தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும், எப்படி அந்த பிரச்சனை வந்தால் சமாளிக்க போகிறேன்னு தெரியலன்னு மீனா அங்கே கண் கலங்கி முத்துவை நினச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி தன்னுடைய ஃப்ரெண்டு வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஏற்கனவே ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். இதில் என் மாமியார் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த பணத்தை எனக்கு நீ தரணும்னு கேட்குறாங்க. என்ன செய்யன்னு தெரியலன்னு இங்கே யோசிச்சுக்கிட்டே வித்யா வீட்டுக்கு போக வித்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா முத்துவால் இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் முருகன் வந்து செஞ்சிட்ருக்காருன்ற சந்தோஷத்தில் வித்யா இருக்கும்போது அங்கே ரோகிணி போயிட்டு, வித்யா நீ வர வர எனக்கு ஃபோன் பண்ணுறதும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை ரோகிணி, நானே கல்யாண ஏற்பாடை செய்கிறதுக்கு உன்கிட்டையும் உதவி கேட்க முடியாமல் நானே தனியாக நின்று எல்லா வேலையும் செய்கிறதுனால தான் நீ ஃபோன் பண்ணுறதையும் எடுக்க முடியல, நானும் ஃபோன் பண்ணி பேச முடியல. நீ வா ரோகிணி, நீ நல்லா இருக்கல்ல? உன் மாமியாராலையும் அந்த மனோஜாலையும் உனக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நீ சந்தோஷமாக தானே இருக்க? இல்லை ரொம்ப நாள் கழிச்சு என்னை தேடி வந்திருக்கிறியே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அதை ஏன் கேட்குற? உன் பேச்சை கேட்காம முருகன் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தாருல, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த நகையை வாங்கினதுனால அந்த நகை மூலமாக எனக்கு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. விஜயாத்தை என் மேலே இருந்த கோவத்தில் என்னை மீனா முத்துன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கிட்டாங்க. நான் ரொம்ப அவமானப்பட்டு நின்னேன். அந்த சிட்டியும் என்னை ரொம்ப ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்ல, இதுக்கு தான் சொன்னேன் சிட்டியை நம்பாதன்னு. இப்போ பாரு, ஒரு லட்ச ரூபா பணமும் இல்லாமல் இப்போ அந்த நகையும் இல்லாமல் நிற்கிறியே அப்படின்னு கேட்க, அதுவாது பரவாயில்ல, மறுபடியும் எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபா வேணும்னு என் அத்தை வேற இப்போ பணத்தை கேட்டு நிற்கிறாங்க. பணத்துக்கு நான் எங்கே போகிறது? வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறேன், சம்பள பணத்தையும் வாங்கிடுறாங்க. என்னால் என் அம்மாவுக்கும் கிறிஷுக்குமே பணம் கொடுக்க முடியல. இந்த ஒரு நிலமையில கேட்கும் போதெல்லாம் எப்படி நான் எங்கள் அத்தைக்கு பணம் கொடுக்குறதுன்னு தெரியாமல் தான் என்ன செய்யணும் உன்னை பார்க்க வந்தேன்னு சொல்ல, உடனே வித்யாவும் தப்பாக நினச்சிக்காத, எனக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது, இப்போ நீ பணம் கேட்டு வந்தாலும் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, வேண்டாம் உன் நிலமை எனக்கு தெரியுது வித்யா, பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ண போறேனோ தெரியல அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து யோசிக்கிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, நீ அங்கே இங்கேன்னு பணத்தை கடனாக கேட்குறத விட்டுட்டு அந்த சிட்டியால் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்க, சிட்டிக்கிட்டேயே போயிட்டு என்னை ஏன் ஏமாத்தின, யாருடைய நகையை கொடுத்து என்னை ஏமாற்ற பார்த்தேன்னு அந்த நகைக்கான பணத்தை சிட்டிக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வா, வேற வழி இல்லை, உன்னை ஏமாத்தின சிட்டிக்கிட்ட நீ உன் பணத்தை கேட்குறதுல தப்பே கிடையாதுன்னு வித்யா சொல்கிறாங்க. அப்போ தான் ரோகிணி புரிஞ்சுக்கிறாங்க, இங்கே வித்யா சொல்கிறதும் சரிதான், அந்த சிட்டி தானே நம்மளை ஏமாத்தினா, சிட்டி மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு நம்ம சிட்டி சொன்ன எல்லா உதவியும் செஞ்சோம், ஆனால் சரியான நேரம் பார்த்து சிட்டி அவனோட ஆளுக்காக என்னை ஏமாத்திட்டால, ஏன் ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கி என்னை ஏமாத்திட்டால, அவனை சும்மா விடக்கூடாது, எங்கள் அத்தை வேற பணம் கேட்டுட்ருக்காங்க, இப்போ போய் யார்கிட்ட கடன் கேட்குறது, எனக்கு வர வருமானத்தில் நான் வட்டி பணமும் கொடுக்க முடியாது, சிட்டியை போய் பார்க்கணும், சிட்டிக்கிட்ட பேசி எப்படியாவது ஏன் ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ரோகிணி முடிவெடுக்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் வித்யா, நான் அந்த சிட்டிக்கிட்டேயே என் பணத்தை வாங்கிக்கிறேன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாவும் பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது இப்படி யோசிக்கிறாங்க, இன்றைக்கி நான் செஞ்ச வேலை மட்டும் இங்கே என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், சரியான நேரத்தில் என் வீட்டுக்காரரும் அந்த முருகனும் வந்து நின்னப்ப நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த உண்மையை மறைச்சி வைக்க போகிறேனோ தெரியல. நான் என் வீட்டுக்காரரே இப்படி ஏமாற்றுவேன்னு, என் தங்கச்சி வாழ்க்கைக்காக இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு யோசிச்சுட்டு வரும்போது ரோகிணி ரொம்ப கோவமாக சிட்டியோட ஆஃபீஸ் பக்கத்தில் போகிறத மீனா கவனிக்கிறாங்க. இந்த சிட்டி பார்க்கறதுக்கு ரோகிணி எதுக்காக போகிறாங்க?
எதுவும் கடன் வாங்கியிருக்காங்களா மறுபடியும், இல்லை அத்தை கேட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை எதுவும் கடன் வாங்க போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் ரோகிணி ஏதோ பெரிய தப்பு செய்கிறாங்கன்னு மட்டும் தெரியுது. என்னன்னு பார்த்தா தானே புரியும்னு. ரோகிணி என்ன செய்ய போகிறாங்க, எதுக்கு அந்த சிட்டி ஆஃபீஸ்க்கு போகிறாங்கன்னு கண்டுபிடிக்க மீனாவும் பின்னாடியே போக, இது தெரியாத ரோகிணி ரொம்ப கோவமாக சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. இங்கே பிஏ தினேஷும் சிட்டியும் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே பிஏ தினேஷ் சிட்டிக்கிட்ட, உனக்கு என்ன அந்த ரோகிணி நீ எப்போ ஃபோன் பண்ணாலும் உன்னை நம்பி பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறா, ஆனால் நான் என்ன பேசினாலும் ரோகிணி நம்ப மாட்டேங்கிறாளேன்னு சொல்லும்போது, அந்த ரோகிணி கிட்ட எப்படி பேசினா பணம் கிடைக்கணும்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்ல, இப்படி ரோகிணியை பற்றியே பேசிகிட்டு இருக்க இங்கே செட்டியோட ஆள் வந்து, அண்ணே அந்த ரோகிணி ரொம்ப கோவமாக உங்களை பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, பிஏ தினேஷ் கிட்ட சிட்டி சொல்கிறாரு, நீ அந்த ரூமில் இரு, நீ இங்கே இருக்கிறது தெரிஞ்சா அப்புறம் ரோகிணி என்னை ரொம்ப தப்பாக நினைப்பா, நான் என்ன உதவி கேட்டாலும் செய்ய மாட்டா, என்னை நம்ப மாட்டா, நீ அதனால் அந்த ரூமில் போய் இருன்னு சொல்லி அங்கே அனுப்பிட்டு ஒரு வந்த ரோகிணி கிட்ட சிரிச்சுக்கிட்டே சிட்டி சொல்கிறாரு, என்ன ரோகிணி மேடம் திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்க, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க சிட்டி, என்னை ஏமாற்றி அவமானப்படுத்தணும்னு ஏன் இப்படி நினச்சேன்னு கேட்குறாங்க. இங்கே பின்னாடியே வந்த மீனாவும் மெதுவாக யாருக்கும் தெரியாமல் அங்கே சிட்டியோட ஆளுங்களும் வெளியில் போனதெல்லாம் பார்த்துட்டு மெதுவாக அந்த ரூம் பக்கத்தில் வந்து என்ன செய்கிறாங்க இந்த ரோகிணி, எதுக்காக சிட்டியை பார்க்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே உடனே ரோகிணி ரொம்ப கோவத்தில் சொல்கிறாங்க, அந்த நகை ஒன்றை கொடுத்தீங்களே, அந்த நகை யாருடைய நகை, உங்கள் நகையா? ஏன் கேட்குறேன்னா அந்த நீங்கள் கொடுத்த நகையால் நான் அவமானப்பட்டு நின்றுருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அது ரொம்ப நல்ல நகை, பழைய நகை, ஆனாலும் இப்போ அதோட மதிப்பு நிறைய இருக்கும், உங்களுக்கு தெரியும்ல, வெறும் ஒரு லட்சத்துக்கு அப்படி ஒரு நகையெல்லாம் நீங்கள் வாங்க முடியுமான்னு கேட்க, அந்த நகையை நீங்கள் என்கிட்ட கொடுத்துருக்கக்கூடாது, யார்கிட்டயோ எடுத்த நகையை என்கிட்ட கொடுத்து என்கிட்ட ஒரு லட்ச ரூபாயும் வாங்கிட்டு என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, இப்போ அந்த நகை அந்த நகையோட ஓனர்கிட்டயே போயிடுச்சு. எங்கள் அத்தை ஒரு ஃபங்க்ஷனுக்கு அதை போட்டுட்டு போனதுனால அங்கே உள்ளவங்க அது என்னுடைய நகைன்னு வாங்கிக்கிட்டு என் அத்தையை அவமானப்படுத்திட்டாங்க. யார்கிட்ட இருந்து நகையை எடுத்துகிட்டு வந்தேன்னு என்ன கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க என் மாமியார். இப்போ அந்த நகைக்காக கொடுத்த ஒரு லட்ச ரூபா பணம் எனக்கு வேணும், இல்லை நான் மட்டும் இல்லை நீங்களும் போலீஸில் தான் மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சிட்டிக்கிட்ட சொல்ல, அதுக்குடனே சிட்டி சிரிச்சுக்கிட்டே, என் கிட்ட கொடுத்த பணத்தை ரொம்ப தைரியமாக வாங்கலான்னு வந்திருக்கீங்களே, நான் தான் உங்களுக்கு நகையை கொடுத்தேன்னு என்ன ஆதாரம் இருக்குது? போலீஸ் வந்து கேட்டால் அந்த நகையை நான் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லுவேன், என் எனக்கு உங்களை தெரியவே தெரியாதுன்னு சொல்லுவேன், உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது, என்ன சிட்டி இப்படி மாற்றி பேசுகிறீங்க, நீங்கள் தானே நகையை கொடுத்தீங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதும்னு சொன்னீங்க, அப்போ பெருசாக எந்த ஆதாரத்தையும் உங்ககிட்ட எழுதி வாங்கலை, அதுக்காக என்னை நீங்கள் எப்படியா ஏமாற்றுவீங்க? உங்களை நம்பி தானே வந்து நீங்கள் சொன்ன உடனே அந்த நகை ரொம்ப நல்ல நகைன்னு வாங்கினேன், அந்த நகையால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? என் மாமியார் என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க, முத்து மீனா முன்னாடி தலை குனிஞ்சு நின்றுருக்கேன், நீங்கள் தான் அந்த நகையை என்கிட்ட கொடுத்தீங்கன்னு கூட வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு நிலமை, இதெல்லாம் தெரிஞ்சால் இன்னும் எல்லாரும் என்னை கோவப்படுவாங்க அப்படின்னு ரோகிணி அழுதுட்டு இருக்கும்போது தான் மீனாக்கு தெரியுது, அப்போ சிட்டிக்கிட்ட இருந்து தான் நகையை வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதனால தான் எல்லாரும் கேள்வி கேட்டப்ப அமைதியாகவே நின்றுருக்காங்க போல அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, இந்த ரோகிணியை சிட்டி நல்லா தான் ஏமாத்திருக்கான் போல, பாவம் ரோகிணி சிட்டி முன்னாடி நின்று அழுதுட்டுருக்கா. இதே நான் பணம் கேட்டால் தருவாளா? இன்னைக்கு அவ மறுபடியும் ஏமாந்து தான் போக போகிறா அப்படின்ற மாதிரி ரோகிணி பேசுகிறதெல்லாம் கேட்டு இங்கே பிஏ தினேஷ் நினைக்கும் போது இங்கே வந்து சிட்டி சொல்கிறாரு, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது ரோகிணி, என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம் இல்லை, வேணும்னா பணம் வந்தால் முடிஞ்சால் தரேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க. ஏன் ரோகிணி, உங்களுக்கு உதவி செய்ய அந்த பிஏ தினேஷை வெளுத்து வாங்கி அனுப்புனேன், அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன எனக்கு எதுவும் பணம் கொடுத்தீங்களா? இல்லை இல்லை, அப்புறமா உங்களுக்காக நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், உங்களை பற்றின உண்மை வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டு நான் உங்களை ஏமாத்துனதா நினச்சி என்கிட்ட பணம் பணம் கேட்க வந்திருக்கிறீங்க. முடியாத ரோகிணி, நீங்கள் ரொம்ப தப்பு செய்கிறீங்க, இங்கேருந்து கிளம்பி போங்க, இல்லைன்னா உங்களை பற்றின உண்மையை நானே உங்கள் மாமியார்கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கும், பரவாயில்லையான்னு கேட்க, என்ன சிட்டி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு இங்கே ரோகிணி கேட்கும்போது, ஆமாங்க, நீங்கள் என்னவோ அந்த நகை பிடிச்சி போய் பணத்தை வாங்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு போனீங்க, இப்போ அந்த பணம் என்கிட்ட இல்லை, நான் உங்களை ஏமாற்றவும் இல்லை, அவ்வளவுதான். உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லையா என்னை வசமாக மாட்டி விடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்பீங்க. உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அதெல்லாம் நான் வெளியில் சொன்னால் பிரச்சனை உங்களுக்கு தான் வரும். இப்படி என்கிட்ட வந்து கேள்வி கேட்காம திரும்பி போகிற வழியை பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் அவமானப்பட்டு நின்னீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். ஒரு லட்ச ரூபாய்க்கு இங்கே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நகையை தராங்களேன்னு யோசிக்காமல் வாங்கினது உங்கள் தப்பு. இதுக்கு மேலே பணத்தெல்லாம் கேட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யன்னு தெரியல. வித்யா எப்படியோ இந்த சிட்டிக்கிட்டேருந்து பணத்தை வாங்கிறேன்னு சொல்லி அனுப்புனா, ஆனால் இந்த சிட்டி என்னடானா என்னை பற்றின உண்மையை வெளியில் சொல்லிடுவேன்னு இவன் வேற இந்த பேச்சு பேசுகிறானே, அப்போ அந்த ஒரு லட்ச ரூபா பணம் சிட்டி மூலமாக கிடைக்காதா? நான் ஏமாந்து போயிட்டேனா? இதெல்லாம் யார்கிட்டையும் என்னால் சொல்லவும் முடியாதே அப்படின்னு ரோகிணிக்கு ஒரு பக்கம் கோவம் வருது. ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. மீனா இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரோகிணிக்கு தேவையில்லாத வேலை, அப்போ அந்த சிட்டிக்கிட்ட இருந்த நகையை வாங்கிட்டு வந்து குடும்பத்தை ஏமாத்தணும்னு நினச்சிருக்காங்களா? சிட்டியெல்லாம் ஒரு ஆளுன்னு ரோகிணி நம்பியிருக்காங்கல்ல, அது இவங்க தப்பு தான் அப்படின்னு நினைக்கும் போது இங்கே வந்து ரோகிணி சொல்கிறாங்க, ஏன் சிட்டி அந்த முத்துவோட கார் சாவியை நான் தானே எடுத்து கொடுத்தேன், முத்துக்கு நீங்கள் பிரச்சனை செய்வீங்கன்னு. இப்படி நீங்கள் செய் சொல்கிற எல்லா உதவியும் நான் செய்வேன், ஆனால் நீங்களே என்னை நம்ப வச்சு ஏமாற்றுவீங்களா? நீங்கள் செஞ்ச வேலையை நான் முத்துக்கிட்ட சொன்னால் என்ன ஆகும்னு தெரியும்ல, வீட்டில் உள்ளவங்க என்ன மன்னிச்சிருவாங்க, ஆனால் அந்த முத்து உங்களை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா போய் சொல்லுங்கள், முத்துவை சமாளிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் அந்த வீட்டில் மருமகளாகவே இருக்க முடியாது. முதல்ல நான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னா இங்கேருந்து நீங்கள் கிளம்பணும், என்கிட்ட தேவையில்லாமலாம் பேசாதீங்க. உங்கள் ஒரு லட்ச ரூபா பணத்தை என்னால் தர முடியாது, முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க ரோகிணின்னு சிட்டி சொல்லிடுறாரு.
உடனே ரோகிணி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாக்கு உண்மை தெரியுது. அப்போ சிட்டிக்கு ஏன் வீட்டுக்காரரோட கார் சாவி எடுத்து கொடுத்து பிரச்சனை செய்யணும்னு ரோகிணி யோசிச்சதுனால தான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த ரோகிணியெல்லாம் சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு இருக்குடி உனக்கு அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வராங்க. வந்த மீனாவை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்ன உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர, அப்படி எங்கே தான் போயிட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லத்த என் அம்மாவை பார்க்க போனேன், கொஞ்சம் வெளியில் வேலை இருந்தது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னவோ அந்த ஸ்ருதி மாதிரியும் ரோகிணி மாதிரியும் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி தான் திமிரில் அங்கே இங்கேன்னு போயிட்டுருக்க. என்ன தான் செய்கிறியோ, ஆனால் வீட்டு வேலையை மட்டும் சரியாக செய்ய மாட்டேங்கிற. வர வர உனக்கெல்லாம் நீ என் பேச்செல்லாம் கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்ல, இங்கே வந்து ரோகிணி இன்னைக்கு வந்த உடனே இதை பற்றி கேட்கணும், என் வீட்டுக்காரருக்காக நான் தான் வந்து கேள்வி கேட்டாகணும், உண்மைலாம் தெரிஞ்சதுக்கப்புறமா இனி எதுக்கு நம்ம சும்மா இருக்கணும், ரோகிணிக்கு ரொம்ப திமிராயிருச்சு போல், அதனால தான் இப்படி என் என் வீட்டுக்காரரோட கார் சாவியை அந்த சிட்டிக்கிட்ட எடுத்து கொடுத்து பிரச்சனை செஞ்சாங்க. என் வீட்டுக்காரர் அப்போவே சந்தேகப்பட்டாங்க, ஆனால் எல்லாத்தையும் என்னென்னவோ சொல்லி அந்த ரோகிணி சமாளிச்சிட்டா. இவ வரட்டும் ரோகிணி இன்னைக்கு அப்படின்னு மீனாவும் காத்துட்ருக்காங்க. ரோகிணிக்கு என்ன செய்யன்னு தெரியல, யார்கிட்ட அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கணும் தெரியல. ரொம்ப சோகமாக பார்லருக்கும் போகாமல் வீட்டுக்கு வராங்க. என்ன இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்துட்ட, நான் கேட்ட மாதிரியே ஒரு லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நான் ஏற்பாடு பண்ணுறேன், சீக்கிரமாக தந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, அது வரைக்கும் மனோஜ் கிட்ட நீ பேசக்கூடாது, என்னைக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுக்குறியோ அப்புறம் அப்போ தான் நீ மனோஜோட கடைக்கும் போகணும். மனோஜ் கிட்ட பேசுறது, சமைச்சு கொடுக்கறது, அவன் மனசை மாத்துறதுன்னு ஏதாவது செஞ்ச அவ்வளவுதான் உனக்கு. என்ன அவமானப்படுத்தின நீ மனோஜ் கூட சந்தோஷமாக வாழக்கூடாது. ஒரு லட்ச ரூபா பணத்தை நீ தரல, இந்த வீட்டை விட்டே உன்னை வெளியில் அனுப்பிடுவேன். ஏன்னா உன்னால் நான் அவ்வளோ அவமானப்படுத்து பட்டிருக்கேன், இனிலாம் அதை தாங்கிக்கவே முடியாது, உன்னை மன்னிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்ல ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் அங்கேருந்து போகிறாங்க. இங்கே வீட்டில் ஒவ்வொருத்தரும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரோகிணி மீனாவை பார்த்து கேட்குறாங்க, மீனா சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சிங்களா இல்லையா? நீங்களும் வெளியில் வேலை இருக்குன்னு கிளம்புறீங்க, வீட்டில் இருக்க எங்களை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல இங்கே மீனா சொல்கிறாங்க, நான் எதுக்கு உன்னை பற்றி யோசிக்கணும், உனக்கு எதுவும் வேணும்னா சமையல் செஞ்சு சாப்பிடு, நான் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, வீட்டில் வேலை பார்க்க மட்டும்தான் நான் இருக்கேனா, நீ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, மீனா என்ன சொன்னீங்க, என்னை பற்றி நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு கேட்க, உன்னை பற்றி சொல்ல நிறைய இருக்குது, உன்னை பற்றின உண்மை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கோவத்தில் இருக்கேன், இதுக்கு மேலே எதுவும் பேசாத போயிரு அப்படின்னு சொல்ல, என்ன மீனா ரொம்ப பேசுகிறீங்க, என்ன தெரியும் என்னை பற்றி உங்களுக்கு, இல்லை நீங்கள் அப்படி என்ன பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, அங்கே மீனாவும் ரோகிணியும் இவ்வளோ சத்தமாக பேசின உடனே அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி, விஜயான்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்கும்போது என்னாச்சு மீனான்னு கேட்க, உடனே இங்கே முத்துவும் சவாரி முடிச்சுட்டு முருகனோட கல்யாணத்துக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வர, மீனா என்ன பிரச்சனை, இந்த பார்லரம்மா உன்னை என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, நான் பேசுகிறேங்க, எனக்காக நான் தானே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி இந்த ரோகிணி நடிக்கிறாங்கல்ல. அத்தைக்கு கூட அந்த நகை வாங்கி கொடுத்ததுக்கு காரணம் யாரு தெரியுமா? ரோகிணி யார்கிட்ட தெரியுமா ஏமாந்துருக்காங்க? ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த சிட்டிக்கிட்ட. ரோகிணிக்கு சிட்டி ஃப்ரெண்டு போல. ரோகிணி சிட்டிக்கிட்ட கடன் தான் வாங்கியிருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் ரோகிணி க சிட்டி சொன்னால் என்ன உதவி வேணாலும் செய்வாங்க போல. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஃப்ரெண்டு இவங்க. அது மட்டும் இல்லை, ரோகிணி அந்த நகையை சிட்டிக்கிட்ட தான் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து வாங்கி ஏமாந்து போயிருக்காங்க. விஜயாத்த ஒரு லட்ச ரூபா பணம் தரணும்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாமல் யார்கிட்டையும் கடன் கூட வாங்க முடியாமல் அவ்வளோ பணத்தையும் சம்பாதிக்க முடியாதுல்ல ரோகிணியால். அதனால சிட்டிக்கிட்ட மறுபடியும் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை கேட்டு போனாங்க. அந்த சமயம் ரோகிணி எதுக்காக சிட்டியை பார்க்க போகிறாங்கன்னு நான் பின்னாடியே போனது ரோகிணிக்கு தெரியாது. அவங்க பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு எனக்கு அவ்வளோ கோவம் வந்ததுங்க. ஏன்னா ரோகிணி செஞ்ச வேலை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் சும்மா விட மாட்டீங்க இந்த ரோகிணின்னு சொல்ல. இல்லை, நான் அந்த சிட்டியை பார்க்க போகவே இல்லை, மீனா போய் சொல்லி ஏமாத்துறாங்க, இப்படியெல்லாம் சொன்னால் விஜயாத்த கோவத்தில் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்கல்ல, அதான் இப்படி பேசுகிறாங்க. மீனா தேவையில்லாமல் என்னை பற்றி பேசாதீங்கன்னு சொல்ல, நீ மட்டும் என்ன செஞ்சு வச்சிருக்க? என் வீட்டுக்காரரோட கார் சாவியை அந்த சிட்டிக்கிட்ட எடுத்து கொடுத்து எங்கள் காரில் பெரிய பிரச்சனை செஞ்சு நாங்கள் அருண்கிட்ட அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணமே நீயும் அந்த சிட்டியும் தானு நீங்கள் பேசின எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன ரோகிணி ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே பார்த்துட்ருக்க? நான் போய் சொல்கிற மாதிரியும் நீ என்னவோ உண்மையை மட்டும்தான் பேசுகிற மாதிரியும் நினைக்கிறியே. நீ சொல்கிறது எல்லாமே பொய் தாண்டி. இதுக்கு மேலே நீ சொல்கிற எதையும் நான் கேட்க மாட்டேன். யாரை கேட்டு என் வீட்டுக்காரரோட சா அங்கே கார் சாவியை அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்து பிரச்சனை செஞ்ச? உனக்கு என்ன அப்படி எங்கள் மேலே பெரிய கோவம்? இல்லை என் வீட்டுக்காரருக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா நீ என்னடி பதில் சொல்லியிருப்ப அப்படின்னு எல்லாரும் முன்னாடி உண்மையை சொன்ன மீனா இருந்த கோவத்தில் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. ரோகிணி அவமானப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவும், என்ன மீனா சொல்கிற? அப்போ நான் சந்தேக சந்தேகப்பட்டது சரிதானா? இந்த ரோகிணி தான் இப்படிலாம் செஞ்சுருக்காங்களான்னு கேட்க, ரோகிணி தாங்க இப்படி செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து அவ்வளோ கோவத்தில் இருந்தேன். அப்போவே ரோகிணியை பார்த்துருந்தா சும்மா விட்டுருக்க மாட்டேன். இப்போ கூட இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டாம், தனியாக ரோகிணியை கூப்பிட்டு பேசலாம்னு நினச்சேன். ஆனால் ரோகிணி எவ்வளோ திமிரா என் முன்னாடி பேசுகிறாங்க, என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. என்னவோ இந்த வீட்டில் நான் வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் இருக்கேன்ற மாதிரியும், என்ன இந்த வீட்டு மருமகளாக விஜயத்தை ஏற்றுக்கலன்னா பரவாயில்ல, இவங்க யாருங்க என்ன கேள்வி கேட்க சமைச்சு கொடுன்னு சொல்கிறதுக்கு? அதான் கோவத்தில் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதாயிருச்சு. இப்போ சொல்லு, உனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் சொல்லு. நகையை சிட்டிக்கிட்டேருந்து வாங்கி தானே ஏமாந்த, சிட்டிக்கு எதுக்கு உதவி செஞ்ச? சிட்டி அப்போ உனக்கு பண உதவி செஞ்ச மாதிரி தெரியல, ஏதோ ஒரு பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கான் போல, உன்னை பற்றின உண்மை நிறைய சிட்டிக்கு தெரியுமாமே அப்படின்னு ஒவ்வொன்றா மீனாக்கு தெரிய வந்த உண்மை எல்லாத்தையும் இங்கே ரோகிணி கிட்டையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் கோவத்தில் மீனா கேள்வி கேட்க பதில் பேச முடியாத ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே விஜயாவும் மீனா சொல்கிறது உண்மையான்னு கேட்க, ஆன்ட்டி அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அது உண்மைதான், மீனா பொய் சொல்ல மாட்டா, ஏமாற்ற மாட்டா. அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, அதுக்குன்னு மீனாவை நான் நம்பலாம், ஒன்றை தாண்டி நம்ப முடியாது. இப்போ நீ பதில் பேசாமல் நிற்கிறதுலேயே தெரியுது அந்த சிட்டியை பார்க்க போயிருக்கேன்னு. சிட்டிலாம் ஒரு ஆளுன்னு அவனை நம்பி ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நகையை வாங்கிட்டு வந்தியே, அவனால் நாலு அவமானப்பட்டிருக்கேன். எதுக்காகடி அவன்கிட்ட போய் நகையை வாங்கினேன்? அவன் ஏற்கனவே போலீஸ்கிட்ட அடிக்கடி மாட்டிப்பான், அவன் வந்து நல்லவனே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அவனுக்கு நீ உதவி செஞ்சிருக்க, முத்துவோட கார்ச்சாவையும் எடுத்து கொடுத்துருக்க. நீ எப்படிப்பட்டவளா இருப்ப? முத்துவை எனக்கு பிடிக்காதுன்னு முத்து மேலே அக்கறையே இல்லாமல் நான் நடந்துக்கிறது உண்மை. அதுக்குன்னு என் பையன் முத்துவுக்கு ஒன்னால் பிரச்சனை வந்தால் சும்மா பார்த்துட்டு இருந்துருவேனா? செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறியாடி? நீ அழுது மன்னிப்பு கேட்டால் உன்னை விட்டுருவனா அப்படின்னு மீனா மாதிரியே விஜயாவும் கேள்வி கேட்டு இங்கே முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி மீனாவை வெளுத்து வாங்குறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, வர வர ரோகிணி செய்கிறது எதுவும் சரியில்லை. அந்த சிட்டியை சிட்டியை பற்றி முத்து மீனாவால் நமக்கு தெரியும். இதில் அவன்கிட்ட போய் நகையை வாங்கி பணத்தை வேற கேட்க போயிருக்கியே. நாங்கள் கேட்ட கேள்வி நாங்கள் கேள்வி கேட்டப்ப இந்த சிட்டியை பற்றி நீ எதுவுமே சொல்லலையே. சிட்டிக்கு எதுக்குமா நீ உதவி செஞ்சு செய்கிறதுக்கு? இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை செஞ்ச உன்னால தான் அந்த அருண் மேலே தப்பு இருக்குன்னு முத்து இன்னும் மனசு மாறாமல் இருக்கான். இங்கே மீனாவோட தங்கச்சிக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு முத்து சொல்கிறதுக்கு ஒரு வகையில் காரணமும் நீ தான். நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பிரச்சனை செய்கிறியே, அசிங்கமா இல்லையான்னு அண்ணாமலையும் கோவமாக கேட்குறாரு. இங்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், எல்லாரையும் சமாளிக்கணும்னா வேற வழி இல்லைன்னு ரோகிணி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. எல்லாரும் மன்னிச்சிடுங்க, இனி நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். அந்த சிட்டி என்னை ஏமாத்துனது உண்மை, பணத்தை மறுபடியும் திருப்பி தர மாட்டேன்னு சொல்லிட்டான். எப்படியாவது ஆன்ட்டி நான் பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன், அதுக்குன்னு நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க. மீனா சொல்கிற மாதிரிலாம் நான் எதுவும் பெருசாக செய்யலைன்னு சொல்லும்போது நீ இன்னும் செய்ய என்ன இருக்குது? அதான் முத்து மீனா அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணம் நீ தானே. என் பையன் முத்துவுக்கு மட்டும் நீ செஞ்ச பிரச்சனையால் ஏதாவது ஆயிருந்தா நீ என்னடி பதில் சொல்லியிருப்ப? இல்லை அந்த சிட்டி வந்து பதில் சொல்லியிருப்பானா? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை நம்பி வீட்டுக்குள்ளே விட்டேன்ல என் மாமியார் சொன்னாங்கன்னு, அதுதான் பெரிய தப்பு. மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போ, இனி இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதி இல்லை. அங்கே மனோஜ் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவன் மனசை மாற்றலான்னு நினைக்காத. பாத்தியா மனோஜ், இந்த ரோகிணி என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கான்னு. இவ வந்து கண்டிப்பாக இந்த வீட்டு பொறுப்பான நல்ல மருமகளாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் சொன்னேன் ரோகிணி கிட்ட பேசாத, ரோகிணியை கடைக்கு வர வைக்காதுன்னு. முத்து மீனாக்கே இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை செஞ்சவ இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அந்த சிட்டியை வச்சு நிறைய பிரச்சனை செய்வா போல. கண்டிப்பாக இனி ரோகிணியை நம்பக்கூடாது. நான் எடுத்த முடிவு சரிதானுங்க, இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம்ல அப்படின்னு விஜயா கேட்கும்போது அண்ணாமலை ரொம்பவே கோவமாக நிற்க இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, நான் கூட இந்த ரோகிணி ரொம்ப பாவம்னு நினச்சேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் உதவி செய்யணும்னு நினச்சேன். ஆனால் ரோகிணியால் என் வீட்டுக்காரருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா இனியும் நம்பி இந்த ரோகிணியை இந்த வீட்டில் தங்க வைக்கக்கூடாது. ரோகிணியால் நம்ம எல்லாருக்கும் நிறையா அந்த சிட்டியால் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோகிணி திருந்தவே மாட்டாங்க. இவங்க தப்புக்கு மேலே தப்பு செய்கிறாங்க, நம்ம குடும்பத்தை ஏமாத்துறாங்களே தவிர்த்து மற்றபடி இந்த ரோகிணி நம்ம குடும்பத்துக்கு எந்த நல்லதும் செய்யலை. ரோகிணி மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அவங்க செஞ்ச வேலையெல்லாம் நினச்சா ரோகிணி முகத்தில் முழிக்க கூட எனக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னு மீனா வெளுத்து வாங்குறாங்க ரோகிணியை. அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியாமல் பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி நினைக்கிறாங்க, மீனா பேசாமல் ரோகிணி அந்த சிட்டி கூட சேர்ந்து பெரிய தப்பு பண்ணது நம்மளுக்கு தெரிய வந்ததால் இவங்களை போலீஸில் மாட்டி விட்டாதான் ரோகிணி திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை செஞ்சு அந்த சிட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற ரோகிணி கண்டிப்பாக பொறுப்பான மருமகளே கிடையாது. அதுவும் இந்த ரோகிணியை நம்பிலாம் நாம் இந்த வீட்டிலேயே இருக்க முடியாது போலையே. ரோகிணிக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா சிட்டி மூலமாக நிறைய பிரச்சனை செய்வாங்க போல். ஏன் ரோகிணி, உங்களுக்கு எங்களெல்லாம் விட அந்த சிட்டி தான் முக்கியமா? சிட்டி தான் உங்கள் ஃப்ரெண்டா என்ன அப்படின்னு கேள்வி கேட்க, இல்லைங்க எல்லாரும் என்னை தப்பாக நினைக்கிறீங்க, நான் எந்த தப்பும் செய்யலை, எல்லாரும் அப்படியே நான் தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்களேன், மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாரும் என்னை திட்டி அவமானப்படுத்துறீங்களே, இங்கே விஜயாத்தை என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு எல்லார்கிட்டையும் வேற வழி இல்லாமல் மன்னிப்பு கேட்குறாங்க ரோகிணி. எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு பிரச்சனையை சமாளிக்கணும்னு நினைக்கிற ரோகிணி மேலே அண்ணாமலை ரொம்பவே கோவத்தில் இருக்காரு.